ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பியூர் பட்டு பார்க்கலாமா? பட்டு சாரீஸ் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து ஃபேன்சி மாடலாமா. இது பாருங்கள், 10,385மா. Silk mark சர்டிஃபிகேட்டோட வருதுமா. பாருங்கள், அது ரொம்ப நல்லா இருக்குமா. க்ரீன் கலரு 10,885. அதுலேருந்து 30% தள்ளுபடிமா. 30% தள்ளுபடிமா. அது நிறைய கலர்ஸ் காமிச்சாங்கம்மா. இதெல்லாம் வந்து ஃபேன்சி பார்டராம்மா. இதெல்லாம் ஃபேன்சி பார்டருங்களாம். ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கு முன்னாடி புதுசாக வீடியோ பார்க்குறவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கம்மா. யாரும் சப்ஸ்கிரைட்டே பண்ண மாட்டேன்றீங்க. நான் புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கிறதுனால எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கம்மா. யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டேன்றீங்க. யாருமே சப்ஸ்கிரைட்டே பண்ணுறதில்லம்மா. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றிம்மா. புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் அப்படியே தான் பார்க்குறீங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கம்மா. புது சேனலுக்கு நீங்கள் தான் எல்லாருமே லைக் பண்ணணும், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இந்த சாரீ விரித்து காமிச்சாங்க பார்த்தீங்கல்லம்மா. சாண்டில் கலரு, அதில் வந்து ரெட் கலரில் உங்களுக்கு வந்து பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. எல்லாமே சில்வர் டிசைன்மா. 30% தள்ளுபடிமா. போத்தீஸில் 30% தள்ளுபடியை மிஸ் பண்ணிடாதீங்க. Silk mark சர்டிஃபிகேட்டோட பியூர் பட்டுமா இதெல்லாமே. பாருங்கள், எல்லாமே ரேட்டெல்லாம் வந்து 10,885மா. அதுலேருந்து 30%. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா. அதாவது சும்மா சாதா பார்ட்ரு இல்லாமல் இது ஒரு மாதிரி பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. பார்ட்ரு எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது பாருங்கள், லாவெண்டருக்கு க்ரீனுமா. இது 10,885மா. இதெல்லாம் 30% ஆஃபர்மா. இதெல்லாமே பாருங்கள். பல்லு பாருங்கள், பல்லு நல்லா கிராண்டாக இருந்துச்சுமா. பார்டர் வந்து குட்டி குட்டி செக்குடு போட்ட மாதிரி இருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த ரெட்டில் க்ரீன் வந்து நல்லா இருந்துச்சுமா. இந்த பார்டரில் இந்த இது கோல்டு டிசைன் கொடுத்துருக்காங்கம்மா. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது பாருங்கள், ஒரு ரோஜா பூ மாதிரி கொடுத்துருக்காங்க கோல்டில். எல்லாமே இதெல்லாம் 30%மா ஆஃபரு. இது பாருங்கள், ஆஷில் க்ரீன்மா. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுமா. ரொம்ப நல்லா இருக்குது.
எல்லாமே கலர் காம்பினேஷன் பார்த்திங்கன்னா அப்படிதாம்மா இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குதுமா. கலர் கலராக உங்களுக்கு வந்து கண்ணை பறிச்சிச்சுமா. லைட்டுக்கும் அதுக்கும் கலர்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்துச்சுமா. பாருங்க, ரெட்டுக்கு வந்து ப்ரௌன் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கம்மா, 3 கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. 10,665மா. அதுலேருந்து உங்களுக்கு 10% வந்து 10 இல்லைம்மா, 30% டிஸ்கவுண்ட்டுமா. இது எல்லாமே 30மா. இதெல்லாம் பாருங்கள், பல்லு பாருங்கள், கிராண்டாக இருக்குது. பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் உங்களுக்கு பிங்க் வருதுமா. பாருங்கள், 3 கலர் கொடுத்துருக்காங்க. அது இது பாருங்கம்மா, ஒரு மாதிரி மாம்பழ எல்லோவில் வந்து க்ரீன்மா. வந்து 10,445மா. அதுலேருந்து 30% தள்ளுபடிமா. இது ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. உடம்பு ஃபுல்லாக குட்டி குட்டி பூ போட்டிருக்கு. பல்லு வந்து க்ரீனில் கொடுத்துருக்காங்கம்மா. பாருங்கம்மா, சில்வரில் வந்து பூ போட்டிருக்காங்கம்மா. இதை பாரு, பிரித்து காட்டுறாரு பாருங்க. சில்வரில் அந்த பல்லு கூட பாருங்கம்மா, நார்மலாக இருக்கிற பட்டு சாரிக்கு இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா. பல்லுமே ஃபுல்லாகவே சில்வரில் டிசைன் போட்டிருக்குமா. ஆனால் பார்டர் வந்து ப்ளைனாக வந்திருக்கு. உடம்பு ஃபுல்லாகவே சில்வரில் டிசைனு. பல்லு கிராண்டாக இருக்குது. அது ப்ளவுஸுமா ப்ளைனாக வந்திருக்குமா, க்ரீனு. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இது. இந்த எல்லோவுக்கு இந்த க்ரீன் கொடுத்துருக்கிறது கலர் காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. அது எல்லாமே வந்து ஃபேன்சி பார்டராம்மா, நல்லாயிருக்கு ரொம்பவே. க்ரீனுக்கு மெரூன் பாருங்கள். க்ரீன்லேயே எத்தனை கலருமா, எத்தனை கலர், எத்தனை டிசைனு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான க்ரீன்மா. இதுவும் பாருங்கள், செக்குடு தான் பார்ட்ரு. உடம்பு ஃபுல்லாக வந்து லைட்டு லாவெண்டர்மா. இது கொஞ்சம் டார்க் லாவெண்டர்மா. பார்ட்ரு பார்த்தீங்களா, பார்டரில் வந்து ஒரு லீஃப் மாதிரி, அந்த லீஃபுக்குள்ளார ஒரு குட்டி செடி மாதிரி வச்சுருக்காங்கம்மா சில்வரில். நல்லா இருந்துச்சு. இந்த சாரீஸ் எல்லாம் பாருங்கம்மா, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. எல்லாமே 30%மா தள்ளுபடிமா. இது வந்து 11,235 ரூபாம்மா. அதுலேருந்து 30% தள்ளுபடி வருது. உடம்பு ஃபுல்லாக லைன் வருதுமா. டபுள் பார்டர் கொடுத்துருக்காங்க க்ரீன் கலரில். அவர் உடனே வாங்கி பிரித்து காமிக்கிறேன்னு சொன்னார். நம்ம ரொம்பவும் அவங்கள போட்டு தொல்லைப்படுத்தக்கூடாதுன்னு நானாகவே பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அவர் பிரித்து காமிச்சார் பாருங்கள். பல்லுவும் ப்ளவுஸும் வந்து க்ரீன்மா. இந்த பிங்க் வந்து இது வந்து மாதிரி ராணி பிங்க்கு சொல்லுவாங்களாம்மா, நல்ல ஒரு டார்க் பிங்க்குமா. இந்த சேலை ரொம்ப நல்லாயிருக்கும்மா. ஃபோட்டோவுக்கு வீடியோக்கெல்லாம் எப்படி எடுப்பாக இருக்கும்மா.
இது வந்து கொஞ்சம் இந்த சாஃப்ட் சில்க்குலேயே அது கொஞ்சம் இது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குமா. இதெல்லாம் வந்து 30% தள்ளுபடிமா உங்களுக்கு. ரொம்ப நல்லா இருக்குமா சாரீஸ் எல்லாம். ஆஃபரை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இது பாருங்கம்மா, இது மாதிரி மயில் கழுத்து ப்ளூ சொல்லுவாங்களம்மா அதுமா. அதில் வந்து ரெட்டு வந்து உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல எடுப்பாக இருக்குமா. இதுவும் 1235 ரூபான்னு நினைக்கிறேம்மா. அது வந்து 30% தாம்மா. இதெல்லாமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறதெல்லாம் 30% ஆஃபர்மா. இது பாருங்கம்மா, multi colour, pink, ash, red, light pink எல்லாம் கலந்துருக்குமா. இதுவும் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுமா. எல்லாம் மடிப்பு வச்சு கட்டி நம்ம ப்ளவுஸ் பாருங்கள், சாண்டில் கலர் ப்ளவுஸு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. மடிப்பு வச்சு கட்டினோன்னா அப்படிதாம்மா இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்கும்மா. இதுவும் அதே தாம்மா. இதுவும் வந்து உங்களுக்கு மல்டி கலரில் வந்து செக்குடு போட்ட மாதிரி இருக்குது. பல்லு வந்து கிராண்டாக இருக்குமா. ப்ளவுஸ் வந்து லைட் பிங்க்குமா. பாருங்கள், உடம்பு ஃபுல்லாக இல்லை ஒரு மாதிரி ஃபுல்லாகவே ஜரி டிசைன் வந்திருக்குமா. அதனால தாம்மா உங்களுக்கு அந்த கொஞ்சம் ரேட்டு பியூர் பட்டு வேறு, அதனாலம்மா. இது பாருங்கம்மா, பிளாக் கலருமா. எத்தனை பேருக்கு பிளாக் பிடிக்கும்னு தெரியல. பிளாக் பிடிக்கும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்ப்போம். எவ்வளோ பேருக்கு பட்டு சேலையில் பிளாக் பிடிக்கும்னு தெரியல. அவ்வளோ பிளாக் அவ்வளோ நல்லா இருந்துச்சுமா. எனக்கே பார்க்கும்போது அவ்வளோ பிடிச்சிருந்துச்சி. இது பாருங்கள், பிளாக்கில் க்ரீன் வந்து பல்லு கிராண்டாக இருந்துச்சு. ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வந்திருக்குமா. சும்மா 2-3 லைன் வந்து ஜரியில் வந்திருக்கு. உடம்பு ஃபுல்லாக வந்து உங்களுக்கு அன்னப்பச்சியும் ஒரு குட்டி பூ போட்ட மாதிரி அங்கங்கே உங்களுக்கு இதில் கோல்ட்லேயே டிசைன் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கம்மா, இது வந்து 9265மா. அதுலேருந்து 30%மா. ப்ளூமா, அது டார்க் ப்ளூவும் ஆனந்தா ப்ளூவும் கலந்துருக்கு. உடம்பு ஃபுல்லாக பாருங்கள், அது ஒரு மாதிரி இந்த காப்பரில் பூ போட்ட மாதிரி இருக்குமா. ஜரி வந்து காப்பரில் கொடுத்துருக்காங்க. லைட் ப்ளூ டார்க் ப்ளூமா. இது பாருங்கம்மா, க்ரீன்மா. லைட் க்ரீனில் வந்து கொஞ்சம் டார்க் க்ரீனு. இது தாளம்பூ கரை போட்ட மாதிரியே இருக்குது பாருங்களேன் பார்க்குறதுக்கு. சில்வரில் வந்து கொடுத்துருக்காங்க. சில்வர் ஜரி தாம்மா பல்லுலேயும். பல்லு கிராண்டாக இருக்குது, ப்ளவுஸ் ப்ளைனாக இருக்குது. கைக்கு வண்டி பார்டர் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் பாருங்கம்மா, 10,015 ரூபாம்மா. அதுலேருந்து 30% டிஸ்கவுண்ட்டுமா. இதுவும் நல்லா இருந்துச்சுமா கலரு. இது உடம்பு ஃபுல்லாக மைல்டாக டிசைனுமா. இது இதுவுமே 9765 ரூபாம்மா. மைல்டாக செக்குடு வந்திருக்கும்மா நடுவில், உடம்பு ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக. அதனால் ப்ளவுஸும் வந்து உங்களுக்கு செக்குடு வரும். பல்லு கிராண்டாக இருக்குதுமா. இந்த லைட் கலருக்கு அந்த பாட்டில் க்ரீன் பார்ட்ரு ரொம்ப நல்லா, பார்ட்ரு இல்லாமல் பல்லு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது பாருங்கம்மா, சிம்பிளாக இருக்குமா. இது ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு இந்த சாரீ. இதுவுமே 9765ன்னு நினைக்கிறேம்மா. நல்லா இருக்குது இது. இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து 10,000 9,000 இந்த ரேட்டில் தாம்மா இருக்குது. இது பாருங்கம்மா, இது வந்து க்ரீன்மா. க்ரீனில் பிங்க் கொடுத்துருக்காங்க. பிங்க்கில் வந்து உங்களுக்கு பல்லு, ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வந்திருக்குமா. எல்லோரும் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கம்மா. எல்லாம் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஓகேம்மா, தேங்க்யூம்மா.